தடையை மீறி செந்தமிழன் சீமான் கைது எப்படி பாக்குறீங்க?
தொடர்ச்சியாக தமிழகத்துல பெண்கள் மீதான பாலியல் சீண்டல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. இதை கண்டிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல பெண் வந்து ரொம்ப பாலியல் சீண்டல் வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்காங்க. இதை அந்த உண்மையான குற்றவாளியில யாருன்னு சொல்லாம தமிழக அரசு காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இதை தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பேசிக் கொண்டு வருகிறார். இன்று சென்னையில அண்ணன் சீமான் தலைமையில ஒரு 1000 1500 பேர் ஆர்ப்பாட்டம், அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்யும் போது திமுகவுடைய காவல்துறை அதிகாரி கைது செய்து ரொம்ப கொடுமையான முறையில எல்லாம் தூக்கி இழுத்துட்டுலாம் பெண்கள் எல்லாம் ரொம்ப கொடுமையான முறையில் கொண்டு போய் அடைச்சி வச்சு இதை கண்டிச்சு இந்த நாம் தமிழர் கட்சி சார்பாக கோவை மாவட்ட உறவுகள்லாம் பொறுப்பாக சேர்ந்து இன்னைக்கு காந்திபுரம் பகுதியில் பேருந்து நிலையத்து அருகில் ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட 50 உறவுகள் கைதாகி மன்றத்தில் இருக்காங்க.
இப்படி ஆர்ப்பாட்டம் செய்ய விடாம தடுக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியை கண்டு ஆளுங்கட்சியை அஞ்சுகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அச்சப்படுறதுனாலதான் நம்ம போராட்டம் விடாம பண்றாங்க. அச்சப்படுது, அது அச்சப்படுறதுனாலதான் ஆர்ப்பாட்டம் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம், நம்ம தடுக்குது. நாம் தமிழர் கட்சி இப்ப வளர்ந்து நிற்கிது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினந்தோறும் அண்ணன் சீமான் ஒருவர் மட்டும்தான் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காரு. எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான இதுக்கும் சீமான் மட்டும்தான் போராடிட்டு இருக்காரு.
நேற்றைய தினம் வருண்குமார் அவர்கள் வந்து நாங்க வந்து செந்தமிழன் சீமான் மேல வந்து கேஸ் கொடுத்திருக்கோம், குறைந்தது வந்து 2 ஆண்டுகளாச்சும் கைது நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
வழக்கு யார் மேல தொடுக்குவாங்க, பொய்யான வழக்கு. உண்மை நிலை என்ன, அவர் ஏன் அந்த மாதிரி அதை செய்யறான்னு அண்ணன் பல முறை சொல்லிட்டாரு. இருந்தாலும் அவருக்கு வந்து நிர்பந்தம், திமுக அரசு நிர்பந்தம். அதனாலதான் அவருக்கு டிஐஜியா பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க. அதோட இதுதான்.
அதாவது நாம் தமிழரை எதிர்க்கிறதுனாலதான் அவருக்கு பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னு
கட்டாயம் அதுதான் கொடுத்திருக்காங்க. அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஒரு தொழிலதிபர் வந்து அவர் மூலியமா அண்ணன் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கள்கிட்டயே அதே மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் மன்னிப்பு கேட்கறதா ஒரு தொழிலதிபர் மூலியமா மன்னிப்பு கேட்கறது வந்து இதெல்லாம் என்னது? ஊடகத்துல என்ன வேணா பேசிடலாமா? யார் அந்த தொழிலதிபர், யார் அந்த சாரேன்னு கண்டுபிடிக்க முடியல. சார் தொழிலதிபர் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
யார் அந்த சார் அப்படின்னு கேக்குறதுக்கு வந்து அரசு வந்து அடக்குமுறையை அவிழ்த்து விடுது. ஒருவேளை அந்த சாரை வந்து காவல்துறை நெருங்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சார் நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட மாண்புமிகு இருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது.
திமுக ஆட்சியில் போராடக்கூடிய போராளிகளுக்கு ஜனநாயகம், கருத்துரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லையே, பேசவே விட முடியல. இங்க போராட்டம் பண்ண, அங்க போராட்டம் பண்ண, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, ரொம்ப மறுக்கப்படுது. கருத்துரிமை பேச்சுரிமை மறுக்கப்படுது. அதுக்காக போராடி வந்த இந்த திமுக இன்னைக்கு அதே தடுக்குது. வெட்கக்கேடான விஷயமா இருக்கு.
கருத்துரிமைக்காக நம்ம திருப்பி போராட வேண்டும்.
கருத்துரிமையா போராட வேண்டியதா இருக்கு.
மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இதன் மூலமா?
இல்ல, மக்கள் தொடர்ச்சியா நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமது போராட்டங்கள் எல்லாமே கவனிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு மக்கள் தான் ஆதரவு. 2026ல மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவாங்க. அந்த தீர்ப்பு மூலியமா நம்ம குற்றவாளிக்கு அந்த தீர்ப்பு வழங்குவாங்க. நம்ம சொல்லிருக்கோம்.
கைது செய், கைது செய். அந்த சார் கைது செய். எந்த சாரை விட மாட்டோம். எந்த சாரை விட மாட்டோம். ஒடுக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். கைது செய், கைது செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
எங்கள் அண்ணனை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய்.
எங்கள் அண்ணனை விடுதலை செய்.
எங்கள் அண்ணனை விடுதலை செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அந்த சாரையும் விடமாட்டோம்.
அந்த சாரை விடமாட்டோம்.
எந்த சாரையும் விடமாட்டோம்.
எந்த சாரை விடமாட்டோம்.
குறித்துக்கொள், குறித்துக்கொள்.
குறித்துக்கொள், குறித்துக்கொள்.
இந்த நாளை குறித்துக்கொள்.
இந்த நாளை குறித்துக்கொள்.
குறித்துக்கொள், குறித்துக்கொள்.
குறித்துக்கொள், குறித்துக்கொள்.
இந்த நாளை குறித்துக்கொள்.
இந்த நாளை குறித்துக்கொள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
திராவிட மாடலை விடமாட்டோம்.
திராவிட மாடலை விடமாட்டோம்.
திராவிட மாடலை விடமாட்டோம்.
திராவிட மாடலை விடமாட்டோம்.